அன்பர்களுக்கு வணக்கம். அன்பர்கள் அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீப வாழ்த்துக்கள். திருக்கார்த்திகை தீபம் இந்த வருஷம் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி, அதாவது அன்னைக்கு பிரதோஷமும் வருதுங்க. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த தீப வழிபாட்டின் நோக்கம் என்னென்னா, நம்முடைய தீய எண்ணங்களை நீக்கி நல்ல எண்ணங்களை பரவ விடுவதாங்க. அந்த வகையில் திருக்கார்த்திகை தீபத்திற்கு பழைய அகல் விளக்கு ஏற்றலாமா என்ற சந்தேகம் பலருக்கும் உண்டு. கார்த்திகை தீப நாளில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகு அனைத்து வீடுகளிலும் ஏற்றுவது தான் வழக்கம். ஆனால் கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தால் நமக்கு ஏராளமான பலன்கள் உண்டு. அதே போல் நம்ம குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்மைகள் நடக்குங்க. தீபத்தில் மகாலட்சுமி, பார்வதி தேவி, சரஸ்வதி முப்பெருந்தேவியும் உறைந்திருப்பதால் இந்த தீபம் ஏற்ற வீட்டில் மகாலட்சுமியே நம் வீட்டிற்குள் எழுந்தருள்வாள் என்பது ஐதீகங்க. மண்ணில் ஆன அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கார்த்திகை தீபத்திற்கு வெள்ளி, பஞ்சலோகம், தங்கம் என எந்த விளக்கையும் ஏற்றலாம். மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது ரொம்ப அதிகமான பலனை தருங்க. காரணம், மண் விளக்கில் தீபம் ஏற்றும்போது செல்வ வளம் பெருகும். எதனால் மண் அகல் விளக்கை ஏற்ற சொல்கிறாங்கன்னா, அதோட அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணுவும் நெய் அல்லது எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமானும் வாசம் செய்வதாக ஐதீகங்க. அதனால் மண் அகல் விளக்கு ஏற்றினோன்னா நமக்கு செல்வ வளம் ரொம்ப அதிகமாகுங்க. பழைய அகல் விளக்கு வீட்டில் இருந்தால் அவையிலும் தீபம் ஏற்றலாமுங்க. பொதுவாகவே புதிய அகல் விளக்குகளை வாங்கி தீபம் ஏற்றுவது வழக்கமாக இருக்குது. பழைய அகல் விளக்கு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை சுத்தம் செஞ்சுட்டு நல்லா தேய்ச்சி கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்தலாங்க. புதுசாக அகல் விளக்கு வாங்கி வந்தாலும் அதையும் நம்ம கழுவிட்டு காய வச்சுட்டு அப்புறம் தாங்க பயன்படுத்தணும். சரி, எந்த முகம் ஏற்றலாம்னு நான் சொல்கிறேன். விளக்கேற்றும் போது ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இரண்டு முகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிட்டும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திரதோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் பசு, செல்வம், பூமி சர்வ பீடையும் நிவர்த்தியாகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் நம் குடும்பத்தில் கிடைக்குங்க. திருமணம் ஆகாதவங்க, நம்மளோட எந்த ஒரு நம்ம மனசில் என்ன ஒரு கஷ்டம், ஒரு குடும்பத்தில் அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அத்தனை தேவைகளும் நிறைவேறுங்க. அஞ்சு முகம் ஏற்றினா அஞ்சு முகம் ஏற்றி வழிபடுறது தாங்க எப்பயுமே சரியானதாக இருக்கும். அதே போல் விளக்கின் திசையும் கவனத்தில் நாம் வைத்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் இன்னல்கள் நீங்க வேண்டுமானால் கிழக்கு திசையில் தீபம் ஏற்றலாம். கடன் தொல்லை தீர வேண்டுமானால் மேற்கு திசையிலும், திருமண தடை நீங்க வேண்டுமானால் வடக்கு திசையிலும் விளக்கேற்றலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில் மட்டும் விளக்கு ஏற்றவே கூடாதுங்க.
அதே போல் வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதிலும் பலருக்கு சந்தேகம் உண்டு. வீட்டு முற்றத்தில் 4 விளக்கும், சமையல் கூடத்தில் 1 விளக்கும், நடையில் 2 விளக்கும், பின்கட்டில் 4 விளக்கும், திண்ணையில் 4 விளக்கும், மாடக்குழியில் 2, நிலைப்படிக்கு 2, சாமி படத்திற்கு கீழே 2, வெளியே யமதீபம் 1, திருக்கோலம் இடத்தில் 5 என மொத்தம் 27 விளக்குகள் ஏற்றப்படணுங்க. அதாவது இந்த 27 விளக்குகளும் 27 நட்சத்திரங்களை குறிக்கிறதுங்க. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை தரிசிப்பதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. மலையே சிவனாக இருக்கும் மலை தான் திருவண்ணாமலை. சிவனே மலையாக காட்சி கொடுப்பதாக புராண கதைகள் நிறைய உண்டு திருவண்ணாமலைக்கு. திருவண்ணாமலை என்றாலே கிரிவலம், கிரிவலத்தை சுற்றி இருக்கும் கோயில்கள், அருணாச்சலேஸ்வரர், திருக்கார்த்திகை தீபம், இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அந்த வகையில் வரும் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீபம் மிக மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதற்கான மலை மீது தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த வைபத்தை பார்க்க எவ்வளோ பக்தர்கள் மலையேறுறாங்கன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு பக்தர்களை மட்டும்தான் மலையேற அனுமதிப்பாங்க. இந்த நிலையில் இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீபம் மலையேறி போய் காண முடியுமான்ற கேள்வியும் உண்டு. ஏன்னா இப்போது போன வாரம் இங்கே ஒரு சைக்ளோன் வந்ததுனால திருவண்ணாமலையிலலாம் ரொம்ப சேதம் ஜாஸ்தியாக இருக்குங்க. அங்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். அதனால் எனக்கு தெரியல எந்த அளவுக்கு இந்த வாட்டி மலை மேலே அனுமதிப்பாங்கன்ட்டு. கோயிலுக்கு போய் தீபத்திருவிழா அன்னைக்கு அங்கே திருவண்ணாமலையில் போய் மலையேறி பார்க்கணுன்னு நினைக்கிற பக்தர்கள் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போங்கங்க. கரெக்டான இன்ஃபர்மேஷன் இல்லாமல் அங்கே போயிட்டு கஷ்டப்படாதீங்க. தீபம் ஏற்றும் மலைப்பாதையில் முழுக்க கற்கள் சேதமடைந்தும் பாறைகள் உடைந்தும் காணப்படுகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்தை தரிசிப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்றதை நான் சொல்கிறேங்க. மலையில் ஏற்றும் தீபமானது அதை சுற்றி இருக்கும் 20 கிலோமீட்டர் தூரம் வரை நல்லா தெரியுங்க. இந்த தீபத்தை நேரில் பார்த்தால் 21 தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தால் 3 கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்குமாம். திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் பொழுது மலைக்குள் உள்பகுதியில் பூஜைகள் நடக்கும் ஒலி கேட்டதாக ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் உள்பட பலர் கூறியுள்ளார்களாம். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை ஏற்றப்பட்டதும் தீபத்தை வணங்கிவிட்டு கிரிவலம் வந்தால் ஆன்ம சக்தி அதிகரிக்கும். தீபத்திருநாளில் கிரிவலம் வந்தால் எத்தனை பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவற்றிலிருந்து முழுமையான விமோச்சனம் கிடைக்கும்.
கார்த்திகை தீபத்திலிருந்து மூன்றாவது நாள் மலையை பஞ்சமூர்த்திகளும் வலம் வருவார்கள் என சொல்லப்படுகிறது. அன்றைய தினம் நாமும் வலம் வந்தால் மிகப்பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவார்கள் என்பது ஐதீகம். அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதால் அதிலிருந்து வரும் புகையானது தீய சக்திகளை அழிக்கும் திறன் கொண்டது. நம் உடல் உபாதைகள் தீர்க்கும் வல்லமை கொண்டது அது. கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்பவர்கள் 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமாம். மலையில் ஏற்றப்படும் இந்த தீபம் சுமார் 11 நாட்கள் எரியும். இந்த நேரத்தில் எத்தனை காற்றும் மழை வந்தாலும் தீபம் அணையவே அணையாதுங்க. பஞ்சபூத தலங்களில் நெருப்பு தலமாக உள்ள இந்த திருவண்ணாமலை கோவிலில் ஏற்றப்படும் தீபமானது மிக மிக விசேஷங்க. வாழ்க்கையில் ஒரு முறையேனும் நம்ம திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் அந்த தீப தரிசனத்தை பார்க்கணுங்க. அதை பார்த்தா நம்ம இந்த பிறவியில் மட்டும் கிடையாது, நம்ம எடுத்த அத்தனை பிறவிகளும் நம்ம என்னென்ன பாவம் செஞ்சோமோ தெரியாமல், தெரிஞ்சு செஞ்சால் மட்டும்தான் பாவம் கிடையாதுங்க. நம்ம தெரியாமல் செய்கிற ஏதோ ஒரு தப்போ ஏதோ ஒரு பாவமோ கூட அது விமோச்சனம் கிடைக்குங்க. நமக்கு மனசில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் நம்மளை அண்டவே அண்டாது. மனசில் முழு பக்தியோட மட்டும் கடவுளை நினச்சிக்கிட்டு போனால் கடவுள் நம்மளை ஆட்கொள்ளுவாருங்க. நம்ம எந்த மனசில் என்ன மனசார என்ன வேண்டிக்கிட்டு சாமியை போய் வணங்கிட்டு வரோமோ அத்தனையும் நிறைவேறுங்க. தீப திருநாளில் வீட்டில் நம்ம விளக்கேற்றி வச்சு சுவாமியை கும்பிடணுங்க. பக்தர்கள் அனைவருக்கும் மனசில் என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அத்தனை வேண்டுதல்களும் நல்லபடியாக நடக்க என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அன்னைக்கு பிரதோஷமும் சேர்ந்து வர்றதுனால திருவண்ணாமலையில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க, முடியாதவங்க வீட்டில் இருந்தே அண்ணாமலையாரை நினச்சிக்கோங்க. இந்த கார்த்திகை தீபத்தில் இந்த தீபம் எப்படி கீழிருந்து மேல் நோக்கி எரிகிறதோ அதே போல் நம்ம வாழ்க்கை தரமும் கீழிருந்து மேலே ஏறணுங்க. அன்பர்கள் அனைவரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நம்ம வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கோன்ற காரணத்தினால நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்ககிட்ட பேசாமல் இருக்கவே கூடாது. கண்டிப்பாக அவங்கக்கிட்ட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்க. அப்படி செய்யறதுனால அது நமக்கு தாங்க ரொம்ப நல்லது. நமக்காக கஷ்டப்பட்டு நம்ம முன்னேற்றத்துக்காக நம்மளை முன்னேற்ற வைப்பதற்காக வாழ்ந்தவங்க அவங்க. அதனால் அவங்கக்கிட்ட நம்ம நிச்சயம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை இருப்பார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.